ஆனது சேலம் மாவட்டம் மற்றும் வட்டம் பனமரத்துப்பட்டி கிராமம் கோம்பைக்காடு சத்தியநாராயணபுரத்தில் மலை மேல் குன்றின் அடியில் அமைந்துள்ள சத்தியநாராயணன் அமைந்துள்ளதுங்க. இந்த சத்தியநாராயணன் கோயிலானது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதனுடைய சக்தி அதிகம். இந்த பக்கத்துல எங்கேயுமே சத்தியநாராயணங்கிற பேர்ல கோயில் இல்லைங்க. இந்த கோம்பைக்காடு கரெக்டில் தான் சத்தியநாராயணன் ஒரு சுமார் 200 வருடங்களுக்கு முன்பு எங்களுடைய முன்னோர்களால் தோற்றுவிக்கப்பட்டது இந்த கோயில். இது கோயில் அமைந்த இடம் இருக்கிற இடம் ஒரு கல்லுடைய சந்தில ஒரு 10 அடி பாறையின் அடியில ஒரு 10 அடி நீளத்துக்குள்ளார போய் தாங்க சாமியை கும்பிடணும். அது அந்த 200 வருடத்துக்கு முன்னிருந்த பெரியவர்கள் ஓரளவுக்கு அந்த இதை சிறப்பு எடுத்து செய்தார்கள். தற்பொழுது ஒவ்வொரு இதுலையும் கீத்து கொட்டாயில் இருந்தது, அப்புறம் ஓடாக மாறியது, இப்போது ஒரு பில்டிங்காக மாறிய சூழ்நிலை உருவானது. இது ஒவ்வொரு வருடமும் இந்த ஏகாதசி இங்க சிறப்பாக கொண்டாடப்படும். ஏகாதசி இதாவது பண்டிகை அது. அப்புறம் அது இல்லாத சனிக்கிழமை பூஜை, பௌர்ணமி பூஜைன்னு ராமன் இது மாதிரி முக்கியமான பூஜைகள் எல்லாம் எல்லா பூஜைகளும் திருக்கோயில் நடைபெறும். தற்போதுதான் இந்த கோயிலுடைய ஒரே ஒரு விக்கிரகம் தான் சத்தியநாராயணன் மட்டும்தான் அந்த காலத்துல இருந்துச்சு. இப்போ ஒரு 2 மாசமா முயற்சி பண்ணி இங்க இருக்கிற அன்பர்கள் எல்லாரும், பக்த அன்பர்களும் திருப்பணி குழுவினரும் சேர்ந்து ஊர் பொது ஒத்துழைப்புடன் தான் இந்த மேடை உண்டாக்கி தற்பொழுது இது விநாயகர், அது விஸ்வசேனர், அடுத்தது மகாலட்சுமி, மூலவர் சத்யநாராயணன், ராமலட்சுமன் சீதா வரும் தனி சன்னதியாக கல்யாண முருகருக்கும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இல்லையிலே மலை மேல் இருக்கிற ஒரே கோயிலானது இதுதானுங்க. இது இப்போ தற்போது வளர்ச்சியை நாங்கள் என்ன முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அது வேற என்ன? கும்பாபிஷேகமானது ஒரு குறைஞ்சது ஒரு 50 வருடங்களுக்கு முன்பு சத்யநாராயண பிரவேசம் செய்து கும்பாபிஷேகம் நடத்தினார்கள். அதுக்கு பிறகு இப்போ ஒரு சுமார் ஒரு 50 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இப்போ கும்பாபிஷேகம், ரெண்டாவது கும்பாபிஷேகம் நடக்குது. முதல் கும்பாபிஷேகம் ஒரு 50 வருடங்களுக்கு முன்பு நடந்தது. தற்பொழுது இன்னைக்கு வந்து 9/4/2025 புதன்கிழமை அன்று காலை 11 11:30 மணி அளவில் இந்த மகா கும்பாபிஷேகமானது சீரும் சிறப்பாக நடைபெற்றது. எல்லாருடைய ஒத்துழைப்பினாலும் சுமார் அன்னதானமானது நேற்றிலிருந்து நடைபெற்றுக் கொண்டது. சுமார் ஒரு 4000 பேருக்கு அன்னதானம் நடைபெற்றுகிறது. இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
பழைய பேருந்து நிலையத்திலிருந்து இங்க எப்படி வரணும்?
சுமார் இந்த சன்னதி இந்த சத்யநாராயணன் திருக்கோயிலானது சேலம் பழைய பஸ் நிலையத்திலிருந்து 12வது கிலோமீட்டரும், புதிய பஸ் நிலையத்திலிருந்து ஒரு 13வது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் உள்ளது. ரயிலில் வருமானால் சூரமங்கலத்திலிருந்து தான் வர வேண்டும். அங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர், 15 அல்ல 20 கிலோமீட்டர் வரும். அல்ல டவுன் பஸ் எல்லாமே பஸ் நிறைய பஸ் உண்டு இங்க. மற்றபடி உங்களுக்கு என்னுடைய பேரு ராதாகிருஷ்ணன், தர்மகர்த்தா.